இந்த தேர்தல் அறிக்கையில நூற்றி எண்பத்தி ஒன்றாவது விதியில் கொடுத்த நாங்கள் வந்தால் பதவி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்கு அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க இது குற்றம் எப்படி ஆகும் அப்படின்னா இந்த குற்றத்தை தூண்டியது யார் இந்த குற்றத்தை இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தான குற்றத்தை குற்ற செயலுக்கு அவர் மேலே என்ன நடவடிக்கை

ஃபார் த பீஸ் தொடர்ந்து வராங்க ஸோ அவங்க கோரிக்கை நம்ம நம்ம போய் எதுவும் மெரிட் ஆஃப் பட் இது செக்யூர்ட் அடை அவங்களே நான் அவங்களுக்கு சிக்கல என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல என்ன